Praise the Lord. Hallelujah. அந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒவ்வொரு நாளும் இந்த மாதம் முழுவதும் ஒன்றாம் தேதியிலிருந்து நம்மோடு கூட தேவ வார்த்தையாகிய ஆசீர்வாத மன்னா மூலமாக பேசிக்கொண்டே இருக்கிறார். இந்த நாளிலும் கூட உங்களோடு பேசுகிறார். உங்களை மீண்டும் இந்த வார்த்தையின் மூலமாய் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த மாதம் முழுவதும் எவ்வளோ நன்மை, எவ்வளோ ஆசீர்வாதம், எவ்வளோ மேன்மைகளை கொடுத்து பாதுகாத்து வழிநடத்தி வந்திருக்கிறார். அதற்கெல்லாம் நாம் கர்த்தருக்கு நன்றி பலி ஒவ்வொரு நாளும் செலுத்தி கர்த்தரை உயர்த்த வேண்டும். இந்த காலை வேளையில் கூட உங்களுக்குரிய வாழ்க்கை, உங்களுடைய ப- பாதை, உங்களுடைய குடும்பம், உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் வ- வந்து சேராத ஆசீர்வாதங்கள், மேன்மைகள், இன்னும் சில காரியங்கள், இன்னும் ஆண்டவரிடத்தில் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற காரியங்களுக்கு எல்லாவற்றுக்கும் பதிலாக இன்றைக்கு உங்- உங்களோடு கூட கர்த்தர் பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பாருங்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி நாலாம் சங்கீதம் இருபத்தி ஆறாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். எங்களுக்கு ஒத்தாசையாய் எழுந்தருளும், உம்முடைய கிருபை நிமித்தம் எங்களை மீட்டுவிடும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒத்தாசையாய் கர்த்தர் இந்த நாளிலே எழுந்தருளுவார், உங்களை மீட்டெடுப்பார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. உங்களுக்காக ஒரு ஒத்தாசையாய் எழுந்தருளுவார். உங்களுடைய எல்லா சூழ்நிலையிலும் இதுவரைக்கும் பட்ட பிரயாசங்கள், பாடுகள் மத்தியிலும் ஒத்தாசை என்கிற தேவன் ஒருவர் உயிரோடு இருக்கிறார். அல்லேலூயா. ஆதியாகமம் இருபத்தாறாம் அதிகாரம் பத்து பதினொன்று பன்னெண்டு வாசிக்கும் பொழுது பஞ்ச காலத்திலே ஈசாக்குக்கு தேவன் ஒத்தாசையாய் எழுந்தருளினார். அவனுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தார், நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று மூன்றாம் வசனத்தில் அதை நம்பினான். அந்த ஒத்தாசைக்கு காத்திருந்தான். அந்த பஞ்ச நாட்களில் அவன் விதை விதைத்த பொழுது அந்த தேசத்திலே கர்த்தர் அவனுக்கு ஒரு நூறு மடங்கை கொடுத்தார். அல்லேலூயா. ஆ- ஆண்டவருக்கு இது லேசான காரியம். நாம் ஆண்டவர் வார்த்தை கீழ்ப்படிந்து ஆண்டவருக்காக காத்திருக்கும் பொழுது நிச்சயம் ஒத்தாசை வரும், நமக்கு பலன் பெருகும். அல்லேலூயா. சோர்ந்து போகாதிருங்கள். ஆண்டவர் உங்களுக்காக ஒத்தாசையாய் எழுந்தருளுவார். சத்துருக்களுடைய போராட்டங்களின் மத்தியிலே கிருபையாய் உங்களை மீட்டெடுப்பார். நீங்கள் சோர்ந்து போகக்கூடாது. அதுபோல லூக்காவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது சீமோன் பேதுரு காலியான படகு வெறுமையான வலையோடு இருந்த பொழுது ஒத்தாசையாய் தேவன் வந்து அவர் வார்த்தையை பேசுகிறார். வார்த்தையை கேட்ட சீமோனுக்கு தேவன் ஆலோசனை கொடுக்கிறார். ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் வலையை போடு. இந்த நாள் வரைக்கும் ஒருவேளை ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டும் கீழ்ப்படியாமல் இருந்திருக்கலாம், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்காமல் இருந்திருக்கலாம், ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்காமல் இருந்திருக்கலாம். உங்கள் பிரயாசமெல்லாம் இதுவரைக்கும் விருதாவாய் போயிருக்கலாம், ஒரு நன்மை கிடைக்காமல் இருந்திருக்கலாம். கவலைப்படாதிருங்கள்.
சீமோன் பேதுரு ஆண்டவர் பார்த்து சொல்றார், ராம் முழுவதும் பிரயாசப்பட்டோம், ஆகிலும் ஒரு வார்த்தையின்படி வலையை போடுகிறேன்னு சொல்லி வலையை போடுகிறான். தேவன் ஒத்தாசையாய் அந்த இடத்துல ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறார். திரளான மீன்களை ரெண்டு படகு நிறைய பிடித்து தேவனை மகிமைப்படுத்துகிறார். உங்களுக்கும் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் உண்டு. நீங்கள் சற்று ஆழமாகிய தேவனுடைய விசுவாசம், அன்பிலே, தேவனை பற்றி கொள்ளுகிற வைராக்கியத்திலே, நம்பிக்கையிலே பெருகுங்கள். உங்களுக்கு பலன் ரெண்டு மடங்கு பெருகும். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, நாம் ஜெபிக்கும் பொழுது நூற்றி இருபத்தி ஓராம் சங்கீதம் ஒன்று ரெண்டு சொல்லுகிறது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் கண்களில் எடுக்கிறேன், வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்தில் எனக்கு ஒத்தாசை வரும். அவருடைய கிருபை, ஒத்தாசை எல்லாம் நமக்கு உண்டு. நம் குடும்பத்தை ரட்சிப்பார், பிள்ளைகளை விடுவிப்பார், பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றுவார், கடன் பிரச்சனை தீர்க்க வழி திறப்பார், புது வேலையை கொடுப்பார், மேன்மை கொடுப்பார். நீங்கள் எண்ணி இருக்கிற, வேண்டி இருக்கிற, நம்பிக்கை எல்லாவற்றையும் அவர் கொடுத்து ஆசீர்வதிப்பார். இப்பொழுது ஜெபிக்கலாமா? நீங்கள் ஆண்டவரிடத்தில் மனம் திரும்ப வேண்டியதிலே மனம் திரும்பி விடுங்கள், ஒப்பு கொடுக்க வேண்டியதிலே ஒப்பு கொடுத்து விடுங்கள். அன்பின் பரலோக பிதாவே, ஒத்தாசையா எங்கள் நடுவிலே எழுந்திருக்கிறவரே, எங்களை மீட்டெடுக்க வந்திருக்கிறவரே, இந்த காலையில் ஜெபிக்கிற அத்தனை பேரை ஆசீர்வதி. முப்பது நாளும் கர்த்தர் தொடர்ந்து எங்களோடு பேசி நடத்தி வருகிறீர். எத்தனை நன்மைகள், விடுதலைகளை கொடுத்திருக்கிறீர். இப்பொழுதும் ஆண்டவரே கண்ணீரோடு இருக்கிற, துக்கத்தோடு இருக்கிற, வேண்டுதல் விண்ணப்பத்துக்கு இன்னும் ஆண்டவரே காத்திருக்கிற பிள்ளைகள், ஆசீர்வாதங்களுக்கு காத்திருக்கிற பிள்ளைகள், சுக பலன் ஆரோக்கியத்துக்கு காத்திருக்கிற பிள்ளைகள், ஆண்டவரே ஒவ்வொரு பிரச்சனைக்காக ஒரு ஒரு மாற்று வழி, ஒரு விடுதலை வேணும்னு சொல்லி காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் தாமே ஒரு அற்புதமாய் ஒத்தாசையாய் இறங்குவீராக, இறங்குவீராக. உண்மையில விசுவாசம் நம்பிக்கையில ஆண்டவரே நூறு மடங்கு ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளட்டும். சுற்றிலும் பஞ்சம் இருந்தாலும் ஒரு அற்புதம் நடக்கட்டும். சுற்றிலும் எல்லாம் ஆண்டவரே தடையாக இருந்தாலும், விரோதமாக இருந்தாலும், பற்றாக்குறையாக இருந்தாலும் ஒரு அற்புதமான ஒத்தாசை அனுப்பி ஆசீர்வதிக்கும் என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே ராம் முழுவதும் ஆண்டவரே பிரயாசப்பட்டது போல ஒன்றுமில்லாத சூழ்நிலையில காணப்படுகிற ஒவ்வொருடைய குடும்பத்தையும் வாழ்க்கையும் வேலை ஸ்தலங்களையும் வியாபாரத்தை ஆசீர்வதித்து உமது வார்த்தையை நம்பி இருக்க, உமது வார்த்தைக்கு கீழ்ப்படிந்திருக்க ஒப்பு கொடுக்க ஜெபிக்கிறேன்ப்பா. நோ ஆண்டவரே ரெண்டு படகு நிறைய மீன்களை கொடுத்து ஆசீர்வதித்தது போல ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி உமக்கு சாட்சியாய் நிறுத்தும்படி ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறேன். ஒத்தாசை ஒரு பர்வதத்தை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் வாலிப பிள்ளைகளையும் ஒவ்வொருடைய கையின் பிரயாசங்களையும் ஆவிக்குரிய வாழ்க்கை ஊழியத்தையும் இந்த நாளிலிருந்து ஆசீர்வதித்து புது மாசத்துக்குள்ளே நாங்கள் கடந்து போகிறோம். பெரிய காரியங்களை செய்ய போகிறீர், ஜெயம் கொடுக்கிறீர். இயேசுவின் மூல தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நிச்சயமாகவே இன்று முதல் ஆசீர்வதிக்கிறதுக்காய் நன்றி சொல்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒத்தாசை உண்டு, கிருபையினால் மீட்டெடுப்பார். தைரியமாயிருப்போம், சாட்சியாய் வாழ்வோம்.